வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh dhanarajan. வாழ்க்கையில் எழுபது சதவீத ஜாதகங்கள் ஒரு ஆவரேஜாக ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் அல்லது மிடில் கிளாஸ் லைஃப் ஸ்டைல் வாழக்கூடிய ஜாதகங்களாக இருக்குது. ஆனால் ஒரு முப்பது சதவீதம் அல்லது ஒரு இருபத்தஞ்சி சதவீத ஜாதகங்கள் மட்டும் ஹை லெவலாக கோடீஸ்வரனாக வாழக்கூடிய அமைப்புகளை பிறந்தது முதல் அல்லது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் கோடீஸ்வரனாக வாழக்கூடிய அமைப்புகளை பெறுது. ஸோ அப்படிப்பட்ட கோடீஸ்வரனாக வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிறதில்ல, ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கிது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்தை நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ நான் போடக்கூடிய ஜாதகம் ஒரிஜினல் ஜாதகம். ப்ரைவசி ரீசன்னால் டேட் ஆஃப் பர்த் டைம் மட்டும் நான் கொடுக்கல. ஆனால் இது ஒரு ஒரிஜினல் ஜாதகம், அக்யூரேட் ஜாதகம். ஸோ இந்த ஜாதகம் பிறக்கும் பொழுதே ஒரு கோடீஸ்வரர் வீட்டில் தான் பிறந்திருக்கு. குழந்தை தான் பிறக்கும் பொழுதே கோடீஸ்வரர் வீட்டில் தான் பிறந்திருக்கு. இந்த ஜாதகத்தில் அத்தனை கிரகங்களுமே நல்ல பொசிஷனில் இருக்குது. லக்னம் மேஷ லக்னம், தனுசு ராசி, மூல நட்சத்திரம். லக்னத்தில் குரு திக்பலம், சூரியன் உச்சம், சுக்கிரன் கூட. குரு இருபத்தி ரெண்டு டிகிரி, சூரியன் எட்டு டிகிரி, சுக்கிரன் ஏழு டிகிரி. லக்னத்துக்கு ஆறில் கேது, பன்னெண்டில் ராகு. ஆறு பன்னெண்டு எட்டு அப்படிங்கிறது ராகு கேதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதை நான் நிறைய இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது லக்னத்துக்கு ஒன்பதில் சந்திரன் ரெண்டு டிகிரி, மூல நட்சத்திரம். லக்னத்துக்கு பதினொன்றில் சனி, லக்னத்துக்கு பன்னெண்டில் புதன், ராகு, செவ்வாய். இதுதான் ஜாதக அமைப்பு. ஒருத்தர் வாழ்க்கையில் வந்து யோகங்களை அதிகமாக அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக லக்னாதிபதி வலுப்பெற்றிருக்கணும் ஒன்று. அடுத்தது ஒன்பதாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, இந்த மூணு பிளானட்டும் மிகப்பெரிய லெவலில் வலுப்பெற்றுட்டா அந்த ஜாதகம் அடிப்படையில் கொடுத்து வச்ச ஜாதகம். இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி பன்னெண்டில் இருந்தாலுமே கூட நட்பு வீட்டில் இருக்கார். ராகுவோடையும் புதனோடையும் பெருசாக சேரலை. செவ்வாய் தன்னோட லக்னத்துலேயோ அல்லது எட்டாம் வீட்லேயோ இருக்கிறத விட மூணு ஆறு பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த வீடுகளில் மறைவு ஸ்தானங்களில் வலுப்பெற்று இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ லக்னாதிபதியோட பலம் இந்த இடத்துல எழுபது சதவீதம் இருக்குது. அடுத்தது அஞ்சாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் லக்னத்தில் உச்சம், ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய குரு லக்னத்தில் திக்பலம். ஸோ அஞ்சு ஒன்பது மிக எனவே அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் மிகப்பெரிய அளவில் வலுப்பெற்றிருக்காங்க. குரு லக்னத்தில் இருந்து லக்னம் ஏழாம் வீடு ஒன்பதாம் வீடுகளை பார்த்து வலுப்படுத்துகிறாங்க. அடுத்தது லக்னத்துக்கு ஒன்பதில் நாலாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் வலுப்பெற்றிருக்கார். அதற்கு அடுத்த நிலையில் லக்னத்துக்கு பதினொன்றில் சனி. சனி பேசிக்காக மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு ஏற்படும். இன்னொன்று பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் இருக்கார் அப்படிங்கிற கான்செப்டை நீங்கள் இந்த இடத்துல எடுக்க தேவையில்ல. ஏன்னா இந்த குழந்தைக்கு வாழ்க்கையில் சனி திசை வரவே போகிறதில்ல. ஸோ இந்த லக்னத்துக்கு ஆகாத புதன் பன்னெண்டில் போய் நீச்சமாக இருந்து ராகுவோடு சேர்ந்துருக்கிறது அதை விட ஒரு பெரிய ஸ்பெஷல். ஸோ எல்லா ஆங்கிள்லையுமே பார்க்கும் பொழுது இந்த ஜாதகம் யோகத்தை அனுபவிக்க கொடுத்து வச்ச ஜாதகமாக இருக்குது. சரி, தசாபுத்தி வரணும்ல, ஆயிரம் யோகங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு தசைன்னு ஒன்று வந்தால் தான் அதை அனுபவிக்க முடியும். அந்த யோகம் அவரோட லைஃப் ஸ்டைலில் வாழ்க்கை முறையில் கிடைக்கும்.
இந்த இடத்துல குழந்தை பிறந்தது மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் அப்படிங்கிற பட்சத்தில் கேது தசை ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் இருக்கும் இந்த ஜாதகத்தில். ஸோ அந்த அஞ்சு டு ஏழு வருஷமுமே பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு ஆறில் கேது, வலுப்பெற்ற கேது, வீட்டின் அதிபதி நீச்சமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த லக்னத்துக்கு ஆகாத புதன் நீச்சமாக இருக்கிறது மிகப்பெரிய அமைப்பு, ஒரு நல்ல அமைப்பு. அவர் வலுத்தாருனா தான் பிரச்சனை, வலுக்காதவர்களும் பிரச்சனையே கிடையாது. ஸோ லக்னத்துக்கு ஆறில் இருக்கக்கூடிய கேது தசை அறுபது சதவீதத்துக்கு மேலே யோகத்தை கொடுத்துரும். அதுக்கடுத்து சுக்கிர தசை, சுக்கிரன் லக்னத்திலே இருக்கார், ரெண்டு ஏழாம் அதிபதி, அதுவும் யோக தசை. இந்த இடத்துல சுக்கிரன் மாரகாதிபதி அப்படி இப்படின்னு நீங்கள் பெருசாக எடுக்க தேவையில்லை, ஏன்னா மாரகஸ்தானத்தில் அவர் இல்லை. இன்னொன்று லக்னத்தில் இருந்து குரு சூரியனோட தொடர்பை மறைமுகமாக அவர் பெறுறார். சூரியனும் சுக்கிரனும் ஆல்மோஸ்ட் ஒரு டிகிரிக்குள்ளே அணைஞ்சிருக்காங்க. ஸோ that இந்த இடத்துல சுக்கிர தசை யோக தசை தான். அடுத்தது சூரிய தசை, சூரியன் லக்னத்தில் உச்சமாக இருக்கார், அஞ்சாம் அதிபதி தசை, லக்னத்தோட தொடர்பு ஒன்று இருக்குது, அந்த தசை யோக தசை. அடுத்து சந்திர தசை, லக்னத்துக்கு ஒன்பதில் சந்திரன், குருவோட பார்வை. ஆல்மோஸ்ட் இப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா கேது தசை ஒரு ஆறு வருஷம், சுக்கிர தசை ஒரு இருபது வருஷம், சூரிய தசை ஒரு ஆறு வருஷம், சந்திர தசை ஒரு பத்து வருஷம். இதுலேயே பாதி வாழ்க்கை கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசை கிராஸ் பண்ணிடுவாங்க. ஸோ வாழ்க்கை முழுக்க சந்தோஷமாக ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஜாதகம் ராஜயோக ஜாதகம் இப்படி தான் இருக்கும். எல்லாருக்கும் இதை பார்க்கக்கூடிய சான்ஸு கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால தான் ஒரு சிலர் நீங்கள் பார்ப்பீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, நிறைய யூடியூப் சேனலில் பார்ப்பீங்க, நிறைய இன்ஸ்டாகிராம் பேஜில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் ஒரு சிலருக்கு இதை பார்க்கக்கூடிய சான்சஸ் கிடைக்காது. ஸோ அதுக்காக தான் இந்த ஜாதகத்தை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த இடத்துல செவ்வாய் திசை வரும் பொழுதுமே கூட ஜாதகர் நல்ல ஒரு சந்தோஷமான அமைப்புகளை அனுபவிப்பார். ஆல்மோஸ்ட் செவ்வாய் திசை வரையிலுமே வாழ்க்கையில் எந்த ஒரு பெரிய கஷ்டத்தையும் அனுபவிக்காமல் வாழக்கூடிய ஜாதகமாக இந்த ஜாதகம் இருக்குது. இந்த ஜாதகத்தில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய, லேர்ன் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் மிகப்பெரிய அளவில் வலுத்திருக்கும் பொழுது அந்த குழந்தை ஆல்மோஸ்ட் ஓரளவு இருக்கிற வீட்டில் தான் பிறக்குது. ஓரளவு வெல் செட்டில்டான ஃபேமிலியில் மட்டும்தான் அந்த குழந்தையே பிறக்கவே செய்யுது. மிகப்பெரிய அளவில் அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் வலுப்பெற்றிருக்கும் பொழுது, சப்போஸ் அந்த குழந்தை வந்து ஒரு புவர் ஃபேமிலியில் பிறக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குழந்தை வளர வளர அந்த ஃபேமிலி கண்டிப்பாக ஒரு பெரிய லட்சாதிபதி அல்லது கோடீஸ்வர குடும்பமாக மாறும் அப்படிங்கிறது அடிப்படையில் நடைமுறையில் நம்ம பார்த்த உணர்ந்த உண்மை. ஸோ that இந்த ஜாதகம் ஒரு மிகப்பெரிய ராஜயோக ஜாதகமாக இருக்குது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் போட்டேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you, bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you so much.